அணு ஆயுத சுரங்கத்தில் குண்டு போட்ட இந்தியா பாகிஸ்தான் இந்தியாவிடம் சரணடைந்தது எப்படி என்பது குறித்து புதிய தகவல் ஒன்றும் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தான் அணு ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருக்கும் கிரானா மலையின் மீது இந்தியா தாக்குதலும் நடத்தியது. இது தொடர்பான கேள்விகளுக்கு விடை கிடைக்காத நிலையில் எக்ஸ்பர்ட் ஒருவர் சேட்டலைட் போட்டோவுடன் அதனை உறுதி செய்துள்ளார். மேலும் இந்த தாக்குதலை தொடர்ந்து தான் பாகிஸ்தான் நம்மிடம் சரணடைந்ததாகவும் கிரானா மலையில் தாக்குதல் நடத்தியதும் பாகிஸ்தானில் அணுக்கரு கசிவு ஏற்படாதது ஏன் என்பது குறித்தும் அப்படி பரபரப்பான தகவல்களும் வெளியாகியுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் வெடித்தது. கடந்த மே 7ஆம் தேதி அதிகாலையில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலமாக நம் நாடு பாகிஸ்தானுக்கு பதிலடியும் கொடுத்தது. நம் நாட்டிலிருந்து ஏவுகணைகள், வெடிகுண்டுகள் பாகிஸ்தானில் அடுத்து விழுந்து வெடித்தன. மொத்தம் 9 பயங்கரவாத முகாம்களும் அழிக்கப்பட்டது. மேலும் அது மட்டுமின்றி மே 10ஆம் தேதி காலையில் பாகிஸ்தானின் விமானப்படை தளம், ராணுவ தளம் மீது தாக்குதலும் நடத்தப்பட்டது. இந்த படைகளின் அடியை தாங்க முடியாத பாகிஸ்தான் நம்மிடம் சரணடைந்தது. போரை நிறுத்தும்படி கெஞ்சியது. இதனால் 4 நாட்களில் இந்தியா பாகிஸ்தான் போர் முடிவுக்கும் வந்தது. இந்த போரில் நம்மை பாகிஸ்தான் தாக்க முயன்றாலும் கூட அது நடக்கவில்லை. நம் படை வீரர்கள், வான்வெளி வீரர்கள் திறமையாக செயல்பட்டு பாகிஸ்தானின் தாக்குதலை முறியடித்தனர். மாறாக இந்த 4 போரில் பாகிஸ்தானுக்கு தான் பலத்த அடி என்பதை சர்வதேச புலனாய்வு நிபுணர்கள் எல்லோருமே சொல்லிவிட்டனர். இதற்கிடையே தான் பாகிஸ்தான் தன்னுடைய அணு ஆயுதங்களை ரகசியமாக பதுக்கி கிரானாமலையில் பதுக்கி வைத்துள்ளது. இந்த இடத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதா என்பது தொடர்பான கேள்விகள் தொடர்ந்து எழுந்து வருகின்றன. கிரானாமலையை இந்தியா தாக்கியது, இதனால் பயந்து போய் பாகிஸ்தான் போரை நிறுத்தும்படி கெஞ்சியது என்று சொல்லப்பட்டது. ஆனால் நம் நாட்டின் அதிகாரிகள் அதனை மறுத்துள்ளனர். இது குறித்து பத்திரிகையாளர்கள் கேள்விகளுக்கு கூட கிரானாமலையில் எதுவும் இருந்துவிட்டு போகட்டும், கிரானாமலையில் அணு ஆயுதம் இருப்பதாக கூறியதற்கு நன்றி, நாம் அங்கு தாக்குதல் நடத்தவில்லை என்று இந்தியாவின் ஏர் மார்ஷல் இந்த ஒரு பதிலையும் கூறியுள்ளார். இதனால் குழப்பம் நீடித்து வருகிறது. இந்நிலையில்தான் தற்பொழுது முக்கிய ஆதாரம் ஒன்று வெளியாகியுள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் கிரானா மலையில் நம் நாடு தாக்கியுள்ளது பற்றிய விவரம் வெளியாகியுள்ளது. இதனை எக்ஸ்பர்ட் ஒருவர் வெளியிட்டுள்ளார். சர்வதேச புலனாய்வு வல்லுநர் டேமியன் சைமன் கூறியுள்ளார். இவர் இந்தியா, பாகிஸ்தான், சீனா மற்றும் இந்தியா பெருங்கடல் பகுதியில் உள்ள நாடுகளிடையே நடக்கும் பதற்றங்களையும் புவிசார் அரசியல் மற்றும் தீவிரமாக ஆராய்ச்சி மேற்கொண்டும் வருகிறார். இவரது இந்தியா பாகிஸ்தான் தொடர்பாக இவர் செய்து வரும் புலனாய்வுகள் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்டும் இருக்கின்றன. இந்நிலையில்தான் டேமியன் சைமன் முக்கிய விஷயத்தை சேட்டலைட் போட்டோவின் ஆதாரங்களுடன் கூறியுள்ளார். தற்பொழுது சேட்டலைட் போட்டோக்கள் மூலமாகத்தான் கிரானாமலை ரகசியத்தை சைமன் வெளியே கொண்டு வந்திருக்கிறார். இதற்காக 2 படங்களை வெளியிட்டார். அது ஆபரேஷன் சிந்தூர் அட்டாக் முடிவடைந்த பிறகு ஜூன் 15ஆம் தேதி சேட்டலைட் போட்டோவாகும்.
அதில் மலையின் அடிவாரத்தில் இந்தியாவின் ஏவுகணை பதம் பார்த்த தடயம் தெள்ளந்தெளிவாக தெரிகிறது என்றும், மலை அடிவாரத்தில் ராணுவ பாதுகாப்பு கோபுரம் இருக்கிறது, சரியாக அதிலிருந்து 150 மீட்டர் தூரத்தில் இந்தியா ஏவுகணை வீசி இருக்கிறது. கிரானா மலையில் இந்தியா குண்டு வீசியதாக மலைக்கு பக்கத்தில் வசித்த பாகிஸ்தானி ஒருவர் பதற்றத்துடன் பேசிய ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதில் மலை அடிவாரத்தில் குண்டு வெடிக்கும் காட்சியும் புகைமூட்டம் கிளம்பியதும் தெளிவாக தெரிந்தது என்றும், அது கிரானா மலை தானா என்பதை அப்போது யாரும் உறுதி செய்யவில்லை. இதனால் அந்த வீடியோவின் உண்மைத்தன்மை கேள்விக்குள்ளானது. இந்நிலையில்தான் அந்த வீடியோவும் உண்மைதான் என்று சைமன் நிரூபித்தும் காட்டியிருக்கிறார். அதாவது பாகிஸ்தான் வெளியிட்ட குண்டுவெடிப்பு வீடியோவும் சேட்டலைட் படம் காட்டும் ஏவுகணை பாதிப்பு இடமும் ஒரே இடம்தான் என்பதை அவர் உறுதி செய்துள்ளார். இதன் மூலம் பாகிஸ்தான் அணு ஆயுதம் வைத்திருக்கும் கிரானா மலையில் இந்தியா தாக்குதல் நடத்தியது 100% உறுதியாகிவிட்டது எனவும் இந்த ஒரு தகவலை வைத்து பலரும் சொல்லி வருகின்றனர். ஆனால் இதுவரைக்கும் நம் ராணுவம் சார்பாகவும் எந்த ஒரு அபிஷியல் தகவலும் கொடுக்கப்படவில்லை. இருப்பினும் இந்தியாவின் தாக்குதலால் அணு ஆயுதங்கள் இருக்கும் இடம் சுரங்கம் பகுதியில் எந்த பாதிப்பும் தென்படவில்லை. காரணம், தாக்குதல் நடந்த இடத்திலிருந்து அணு ஆயுதம் இருக்கும் இடம் சற்று தூரத்தில் அமைந்துள்ளது. இது இந்தியாவுக்கு நன்றாகவே தெரியும். இருப்பினும் பாகிஸ்தான் எச்சரிப்பதாகவே இப்படி ஒரு தாக்குதலை நடத்தி இந்தியா நடத்தியுள்ளது என்றும் அவர் கூறினார். இதனால்தான் பாகிஸ்தானிலிருந்து அணுக்கரு கசிவு எதுவும் ஏற்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.